நம்ம கஷ்டப்படுறோம், பொருளாதாரத்துல ரொம்ப பின்தங்கி உள்ளோம். நமது சகோதரர் வீரப்பன் சொன்ன போல இன்னைக்கு சமூக நல மா மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்துல போய் நம்மளுடைய உதவி ஏதாவது கேட்டா நூறு ரூபாய் கொடுத்து ஆன்லைன்ல பண்ணுங்க. ஒரு பிரெயில் வாட்ச், அதை யாரும் இப்ப கட்டுறது இல்லை, எல்லாம் செல்லுலயே டைம் பாத்துக்கிறோம். அந்த பிரெயில் வாட்ச் வாங்குறதுக்கு ஒரு போட்டோ கொடுங்க, ஐடி கார்டு ஜெராக்ஸ் கொடுங்க, யூடிஐடி ஜெராக்ஸ் கொடுங்க. இதுக்கு இருபது ரூபா, ஆன்லைன்ல அப்ளை பண்ண நூறு ரூபா. அந்த நூறு ரூபா இவங்க கொடுக்கிற ஐம்பது ரூபாயில ரெண்டு நாள் காசு அதுல போச்சு. அடுத்து ஸ்டிக்கு மட்டும்தான் ஆன்லைன்ல இல்லாம கொடுக்குறாங்க, அதுவும் கொண்டு வந்துருவாங்க. அடுத்து பஸ் பாஸ், அதுவும் அடுத்து பஸ் பாஸ் நூத்தி ஐம்பது ரூபா. இவங்க கொடுக்குற ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில மூணு நாள் காசு பஸ் பாஸுக்கு போயிருச்சு. அப்புறம் அடுத்து கண்ண இது கண்ணாடி வாங்க, அடுத்து வந்து வேற என்ன வாங்கினாலும் சரி போய் ஆன்லைன்ல பண்ணிட்டு வாங்க, ஆன்லைன்ல பண்ணிட்டு வாங்க, ஜெராக்ஸ் எடுத்துட்டு வாங்க, ஐடி கார்டு அத்தனை கொடுங்க, இத்தனை கொடுங்க. இதெல்லாம் ஆன்லைன்ல பண்றது அவசியம் தான். இப்ப உள்ள காலகட்டத்துக்கு எல்லாமே கம்ப்யூட்டரைஸ் ஆக்கிட்டீங்க, ரைட்டு, ஒத்துக்கிறோம். அதுக்கு ஆபீஸ்ல ஒரு ஸ்டாஃப போடு, ஃப்ரீயா பண்ணி கொடு, ஐயாயிரம் ரூபாய் கொடு, கொடுத்துட்டு நீ இதை வாட்ச் இதெல்லாம் வாங்கிக்கப்பான்னு சொல்லு. பார்வையற்றோர்கள் மேல எந்த விதமான கரிசனையும் இல்லை. அதே மாதிரி வேலை வாய்ப்பு தர்றோம்னு ஒரு ஜீவோ போட்டாங்க. இப்ப அடுத்து அந்த வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு ஜீவோ, அந்த ஜீவோ வந்துருச்சு. அப்ப நீ யாரும் வேலைக்கு வராத வராத.
வருகின்ற திரு மரியதேச அவர்களை எத்தனை சருக்கமாக பேச அன்போடு அழைக்கின்றேன். அவரை கூட்டிட்டு வாங்கப்பா ப்ளீஸ்.
கோரிக்கைகள் நிறைவேற, கோரிக்கைகள் நிறைவேற பார்வையற்றோர் வீதியிலே, பார்வையற்றோர் வீதியிலே.
நலவாரியம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. நலவாரியத்துல நம்ம பார்வையற்ற உறுப்பினர்களும் உறுப்பினரா இருக்காங்க, மற்ற மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அந்த நலவாரியத்துல என்ன பேசுறாங்க? போன உடனே கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க அப்படி சொன்னா ரைட் முடிஞ்சு வச்சு போயிட்டு வாங்க. இதான் இங்க மீட்டிங் நடக்குது. அங்க ஒண்ணுமே இல்லை. நம்மளுடைய கோரிக்கைகளை பற்றியோ அல்லது நமக்கு தேவைகளை பற்றியோ அங்கு விவாதிக்க அந்த நலவாரியம் இல்லை. தமிழக அரசு வாழ்த்துவதற்காக அவர்களுக்கு வேண்டிய ஆட்களை அவங்க தேர்ந்தெடுத்து போட்டுக்கிறாங்க. அவங்களும் வாழ்த்தி ஜாலரா அடிச்சு வந்துடுறாங்க.
பார்வையற்றவர்கள்ட்ட வாக்கு வங்கி இல்லைன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பார்வையற்றத்தில் இன்னும் பள்ளத்தில் பள்ளி தள்ளி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பார்வையற்றவர்களினுடைய மாதாந்திர உதவித்தொகை ஒரு ஆயிரத்தி ஐநூறு மற்ற மாநிலம் கொடுக்குற மாதிரி ஒரு ஐயாயிரமாக கொடுக்கணும்னு கேட்டோம். பார்வையற்றவர்களுக்கு எதிரான ஆணை எண் இருபத்தி நாலு திரும்ப பெற்றுக்கிட்டு இருபது நூற்றி ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது அடிப்படையில் பணிவாய்ப்பு கொடுக்கணும்னு கேட்டோம். இந்த இரண்டு கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தருவதற்காக எங்கள் துறையை வைத்து கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்கிற மாண்புமிகு முதல்வரை சந்திப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்னு இந்த உண்ணாநிலை போராட்டத்தை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். காவல்துறை சொல்கிறப்ப இது வெறும் போராட்டம் அல்ல, ஒரு ஒரு நாள் அடையாள உண்ணாநிலை போராட்டம். எங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை என்றால் போராட்டம் பல வடிவங்களில் தொடரும்.
ஏ- தேர்தல் அறிக்கையில் எதுவும் உங்களுக்கு சொல்லியிருந்தாங்களா? ஏதாவது
எந்த தேர்தல் அறிக்கையில் யாரும் எதுவும் இது கொடுக்க, பழைய தேர்தல் அறிக்கையில் மாற்றுத்திறனாளிகள் என் கரங்கள் கரங்களில் எடுத்துட்டு அவர்களை உயர்த்துவோன்னு சொன்னார். ஆனால் எதுவும் செய்யலை.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்கள் நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலைப்பாடில் முதல்ல மாற்றுத்திறனாளிகள்கிட்ட ஒரு வாக்கு வங்கி இருக்க இருக்குதுன்றதை எல்லா அரசியல்வாதிகளும் புரிஞ்சுக்கணும். அதான் எங்களுடைய முதன்மையான நிலைப்பாடு. அப்படி புரிஞ்சுக்கிட்டு எங்களுடைய உண்மையான தேவைகளை சந்திக்கிற அரசியல் கட்சிக்கு மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட எங்களுடைய சொந்தங்களுடைய வாக்கு கண்டிப்பாக இருக்கும்.
உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்கள். உங்கள் பேர்?
ஒரு ஒருங்கிணைப்பாளர் போராட்டக்குழு வீரப்பன்.
ரைட், போதுண்ணா.